குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
கனமழை காரணமாக குடியிருப்பு பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்ததால் நெல்லை, thoothukudi மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் அரசு சார்பாக நிவாரணப் பொருட்களும் வழங்கப்பட்டு வருகின்றன. திமுக அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் நேரடியாக சென்று நிவாரண உதவிகளை வழங்கி வருகின்றனர். இந்த நிலையில் thoothukudi மாவட்டம் ஏரல் அருகே உள்ள கடையனோடை, தங்கையாபுரம், தேமாங்குளம் ஆகிய பகுதிகளில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்குவதற்காக mp kanimozhi வந்திருந்தார். மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனும் உடன் வந்திருந்தார். நிகழ்வின் போது அந்த பகுதியில் நிவாரணப் பொருட்கள் வாங்க வந்த மூதாட்டி ஒருவரிடம் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், ஏமா இங்க நிற்கிறது யாருன்னு தெரியுதா என கேட்டார். அப்போது மூதாட்டி, ஆமா தெரியும், kanimozhi என பதிலுக்கு கூறினார். உடனடியாக அங்கு நின்றிருந்தவர்கள் சிரித்ததால் சிறிது நேரம் கலகலப்பு ஏற்பட்டது. MP kanimozhi thoothukudi மாவட்டத்தில் நிவாரணப் பணிகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார். கனமழையால் பல்வேறு பகுதிகள் பாதிக்கப்பட்ட போது நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொண்டார். மேலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக உணவுகள் தயார் செய்து அனுப்பி வைக்கவும் உத்தரவிட்டார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.